ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் சனி பெயர்ச்சி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களோட ராசிக்கு 12ஆம் வீடான மீன ராசியில தான் வந்துட்டு நிகழப்போகுது. இந்த சனி பெயர்ச்சியானது என்னைக்கு நிகழப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 29, அதாவது இந்த மாதம் 29ஆம் தேதி வந்துட்டு சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த சனியோட சஞ்சாரம் வந்துட்டு அடுத்து ஜூன் 3, 2027 வரைக்கும் மீனத்தில் இருக்கும். சரிங்களா? சனி பகவான் பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. சரிங்களா? மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களோட கடந்த கால வினை பயன்களுக்கு ஏற்ப உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் பலன்கள் இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி செஞ்ச நல்லது கெட்டதுக்கான பலன் எல்லாமே சனி பகவான் இந்த ஏழரை ஆண்டில் கொடுப்பாரு. ஓகேங்களா? பொதுவாக நம்ம எல்லாருமே நல்லதை மட்டுமே செஞ்சுருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லாரும் கெட்டது தெரிஞ்சோ தெரியாமலையோ கெட்ட விஷயங்கள், மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செஞ்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி சனி பகவான் நமக்கு பலன் கொடுப்பாரு. இந்த காலகட்டத்தில் வந்துட்டு உங்களோட தொழில், உத்தியோகம், கல்வி, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து நல்லாவும் இருக்கும், சில சமயத்தில் தடையாகவும் இருக்கும். ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை பார்க்கலாமா? உங்களோட வேலையில் உடனடியாக முன்னேற்றம் காண்றதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஆனால் படிப்படியாக வளர்ச்சி அடைவீங்க. சரிங்களா? உடனடியாக வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியாது. கொஞ்சம் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நீங்கள் வந்து உங்களோட வேலையில் முன்னேற்றம் அடைய முடியும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய பணி சுமை இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலைகளை கரெக்டான நேரத்துக்குள்ளே செஞ்சு முடிக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன வேலையாக இருந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கிறது நல்லது. அதை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முன்னேறுற வழியை பாருங்கள். எனக்கு நான் இந்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும், இல்லை அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ சின்ன வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னா அதை அக்செப்ட் பண்ணி அதில் வந்து உங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா அதன் மூலயமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு ஜாப்க்கு நீங்கள் போக முடியும். சரிங்களா?
இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களோட இலக்குகளில் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். உங்களோட திறமையை முடிஞ்ச வரைக்கும் வளர்த்துக்க பாருங்கள், சரிங்களா? எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சு முடிங்க. வேலை மாற்றத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, அப்படி இல்லாட்டி சேல்ரி இன்க்ரிமெண்ட்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கொஞ்ச நாள் வந்துட்டு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். சிறிது காலம் வந்து தாமதமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ஓரளவுக்கு பலன் வந்துட்டு உங்களோட ஹார்ட் ஒர்க்கில் கிடைக்கும், சரிங்களா? அடுத்ததாக மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் பலன் எப்படி இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி காலத்தில்ன்றதை பார்க்கலாம். தொழில் செய்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவே சிறந்த ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். உங்களோட டேலண்ட்டை பயன்படுத்தி உங்களோட தொழிலில் நீங்கள் ரொம்ப சிறப்பாக முன்னேறுவீங்க, சரிங்களா? பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். புதுசாக வந்துட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஐடியா வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணலாம். அதன் மூலயமா உங்களுக்கு வந்து நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். இதை தாண்டி நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஆலோசனையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பிஸ்னஸ் நுணுக்கத்தை எல்லாம் கற்றுக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா செம்மையாக வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும், சரிங்களா? ஆக மொத்தம் இந்த காலகட்டம், அதாவது இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும், சரிங்களா? சின்ன சின்ன தடைகள் ஏதாவது ஏற்பட்டாலும் அதை ரொம்பவே ஈஸியாக ஹேண்டில் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வந்து உங்களோட பிஸ்னஸில் கான்சென்ட்ரேட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட முடியும். அடுத்ததாக மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் காதல் மற்றும் குடும்ப உறவில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கரெக்டான முறையில் வந்து ரிலேஷன்ஷிப்பை பராமரிக்கிறது கொஞ்சம் சிரமம் தான், சரிங்களா? கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஒரு விஷயமாக தான் இருக்க போகுது. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். அவங்க கூட உங்களுக்கு ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் ரொம்பவே மன விரக்தியோட ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிவிட்டு அந்த மாதிரி இருப்பீங்க. எதுனாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சி அமைதியாக உங்களோட இலக்குகளை மட்டும் கவனத்தில் வச்சுக்கிட்டு பயணிக்க பாருங்கள், ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட பேசும்போது எந்த ஒரு விஷயத்துலையும் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிறது ரொம்பவே அவசியம். அதே சமயம் உங்கள் பேச்சில் கவனம் ரொம்பவே தேவை, ஓகேங்களா? அடுத்ததாக உங்களோட காதல் உறவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காதலிக்கிறவங்களையே திருமணம் செஞ்சுக்கணுன்ற ஆசை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த விஷயத்தில் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கொஞ்சம் கவனமாக எடுங்க. எதுக்கு எடுத்தாலும் எடுத்தேன் கவுத்தன்ற மாதிரி எதுவும் பண்ணிடாமல் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து அதுக்கான முயற்சியை எடுக்கிறது கண்டிப்பாக அவசியம். சரிங்களா? எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். எதுனாலும் வெளிப்படையாக பேசி அதை சரி பண்ண பாருங்கள். திருமண வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கும் இதே தான். சரிங்களா? எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வெளிப்படையாக பேசி அதை சரி பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் திருமண வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி உறவில் ரொம்பவே சிக்கல்களை ஃபேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன தான் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சுமூகமாக அனுசரித்து நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாம் வராமல் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போக பாருங்கள். கொஞ்சம் கடினமான காலம்தான் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்க முடியும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதே சமயம் உங்களோட லைஃப் பார்ட்னர் இருப்பாங்க இல்லையா, உங்களோட ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ, அவங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்க ஒரு கருத்து சொல்கிறாங்கன்னா அதை நீங்கள் மதித்து கேட்டுக்கோங்க. சரிங்களா? அதுதான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை மதித்து கேட்டுக்கிட்டாலே ஓரளவுக்கு அவங்க வந்துட்டு அவங்களோட நல்ல ஒரு பெட்டர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முடியும். தேவையற்ற எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் வந்துட்டு குடும்ப சூழலை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும். உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட இருக்க குறைகளை பார்க்காம நிறைகளை மட்டும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழ முடியும். நல்ல உறவை வந்துட்டு நீங்கள் உருவாக்க முடியும். அதாவது ஒரு பெட்டர் ரிலேஷன்ஷிப்பை விட நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பில்ட் பண்ணுறதுக்கு உகந்த காலம் இது. சரிங்களா? எவ்வளோ சண்டை வந்தாலும் பேசி புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தீங்கன்னா செம்மையாக வாழலாம். அடுத்ததாக மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகளை சந்திப்பீங்க. அதே சமயம் பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்க. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு உங்ககிட்ட நிதிநிலை இருக்கும். அதாவது உங்கள் கையில் தேவையை ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு பணம் இருக்கும். ஓகேங்களா? பண விஷயத்தில் லாபம் காண்றதில் கொஞ்சம் தாமதம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் கையில் இருக்க பணத்தில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேமித்து வைக்க பாருங்கள். அப்போ தான் அது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். பணத்தில் பெருசாக கஷ்டம் எதுவும் இருக்காது. தேவையான அளவுக்கு பணம் இருக்கும், அவ்வளோதான். அடுத்ததாக மேஷ ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட கல்வியில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துறது அவசியம். இல்லாட்டி அப்பப்போ சின்ன சின்ன சேலஞ்சஸ் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போட்டு படிச்சிங்கன்னா நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். கடின உழைப்பு ரொம்பவே அவசியம். ஆராய்ச்சி சார்ந்த கல்வி படிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே சிறப்பாக உங்களோட ரிசர்ச்சை செய்வீங்க. ஓகேங்களா? வெளிநாட்டில் படிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக அனுகூலமாக முடியும். அதாவது உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? உங்கள் பெற்றோர்களோட அன்பும் அரவணைப்பும் உங்களை வந்து நல்ல வழியில் வெற்றி பாதையை நோக்கி கூட்டிகிட்டு போகும். ஆக மொத்தம் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து படிப்பில் கொஞ்சம் சவால் இருந்தாலுமே ரொம்ப சிறப்பான ஒரு காலம்னே சொல்லலாம். அடுத்ததாக மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆரோக்கிய பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். உடலில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் அதை அலட்சியம் செய்யாமல் உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்பவே அவசியம். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும்னா மனசு ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களோட மனசை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நல்லா ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிட்டு உங்களோட மன அமைதியை வந்துட்டு கரெக்டாக வச்சுக்கிட்டிங்கனாலே ஹெல்த்தியாக இருக்க முடியும். அப்பப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது யோகா இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பொழுதுபோக்கு விஷயத்தை செய்கிறது மூலயமா இன்னுமே நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கலாம். உங்களோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு அப்பப்போ வந்து ஏதாவது சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுதுன்னா உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. பெருசாக நோய் நொடி வரும்னுலாம் சொல்ல முடியாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்குது. அதை உடனே சரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஹெல்தி ஃபுட் சாப்பிடுங்க. அப்போ தான் ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் வரக்கூடிய கஷ்டங்களுக்கு சின்ன சின்ன பரிகாரங்கள், நம்ம வீட்டிலையே செய்யக்கூடிய ரொம்ப சின்ன சின்ன பரிகாரங்கள் என்னென்னு பார்க்கலாமா? சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு தானம் செய்யலாம். இது வந்து பரிகாரம் ஒன்று. இரண்டாவது பரிகாரம் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், ஹனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்யலாம். தினமும் ஹனுமன் சாலிஷாவை படிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஆடியோவாக வச்சு கேட்கலாம். சரிங்களா? அடுத்ததாக மூன்றாவது வந்துட்டு சனிக்கிழமையில் ஏழை இல்லாட்டி வீடு இல்லாத மக்களுக்கு போர்வை இல்லாட்டி துணி இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நாலாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு எப்படி சொல்கிறது, ஆல்கஹால் அண்ட் நான்வெஜ் ஐட்டம் சாப்பிட்றத வந்து கொஞ்சம் தடுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சாட்டர்டே வந்து இதை எடுக்க வேண்டாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாய், காக்கை இந்த மாதிரி பறவைகளுக்கு சனிக்கிழமை அன்றைக்கி உணவு மற்றும் தண்ணீர் வைக்கிறதும் நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். முதியோர்களுக்கு வந்துட்டு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சேவைகளை செய்கிறதுமே ஒரு நல்ல பரிகாரம்னே சொல்லலாம். இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ நீங்கள் நல்ல காரியங்கள் செய்யும்போது உங்களுக்குமே நல்லதே நடக்கும். அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. உங்களோட மேஷ ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.